கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இன்றைய நற்செய்தி அபிஷேக தைலம். யாத்திராகமம் முப்பதாவது அதிகாரம் இருபத்தி ரெண்டாவது வசனத்திலிருந்து முப்பத்தி மூணு வரைக்கும் நீங்க பார்த்தீங்கன்னா அபிஷேக தைலத்தை குறிச்சிருக்கு. அபிஷேக தைலம் எப்படி செய்யணும், அபிஷேக தைலத்தை கொண்டு எதெல்லாம் பரிசுத்தப்படுத்தணும், அதுக்கப்புறம் ஆரோனையும் அவன் குமாரரையும் அபிஷேகம் பண்ணணும், எல்லாம் கர்த்தர் சொல்றாரு அவங்களை பரிசுத்தமாக்கும்படியாக. இல்லை நம்ம கற்றுக்கொள்ள வேண்டிய ஒரு பாடம் என்ன, நம்மளையும் கர்த்தர் அபிஷேகிக்க வாஞ்சையா இருக்காரு. நம்ம வாழ்க்கையில் நம்ம பரிசுத்த ஆவியினருக்கு இடம் கொடுக்கணும். அநேகர் சொல்லலாம் பரிசுத்த ஆவியினர் இல்லை, அபிஷேகம் இல்லைன்ட்டு. கிடையவே கிடையாது. இங்கே ஏசாயா அறுபத்தொன்னுல பார்க்கலாம், க தேவனுடைய ஆவியானவர் என் மேல் இருக்கிறாருன்ட்டு சொல்லப்பட்டிருக்கு. இதே அதிகாரத்துல ஏசப்பா ஊழியத்துக்கு வரும்போது சொல்றாங்க. அது மாத்திரம் இல்லை, சீஷர்களுக்கு ஏசப்பா சொன்ன ஒரு வார்த்தை என்னன்னா, பரிசுத்த ஆவி உங்களிடத்தில் வரும்போது நீங்க பலன் அடைவீர்கள் இருக்கு. அதே மாதிரி அபிஷேகத்தை குறித்து என்ன இருக்குன்னா, ஒன்னு யோவான் ரெண்டாவது அதிகாரம் இருபத்தி ஏழாவது வசனத்துல இருக்கு, நீங்கள் அவராலே பெற்ற அபிஷேகம் உங்களில் நிலைத்து இருக்கிறது, ஒருவர் உங்களுக்கு போதிக்க வேண்டுவதில்லை, அந்த அபிஷேகம் சகலத்தையும் குறித்து உங்களுக்கு போதிக்கிறது, அது சத்தியமா இருக்கிறது, பொய் அல்ல, அது உங்களுக்கு போதித்தபடி அவரில் நிலைத்திருப்பீர்களாக இருக்கு. அப்போ அபிஷேகத்தை குறித்து வேதத்துல குறி குறிப்பிடப்பட்டிருக்கு இல்லையா? அப்போ ஆசரிப்பு கூடாரத்துல எப்படி தண்ணீர் அபிஷேக தைலம் இருந்துச்சோ அதே போலதான் இன்னைக்கு நம்ம வாழ்க்கையில ஞானஸ்தானமும் வேணும், பரிசுத்த ஆவியின் அபிஷேகத்தை நம்ம பெற்றுக்கொள்ளணும், பரிசுத்த ஆவியினர் நம்ம வாழ்க்கையில இடம் கொடுக்கணும். அதனால வேதத்தை இன்னும் நல்லா தியானிங்க, ஆவியானவர் உங்களுக்கு போதித்து உங்களை நல்வழியில் நடத்துவார். இதுவே இன்றைய நற்செய்தி உனக்கு முடிவுண்டாகட்டும்.